அன்புக்கினிய தோழர்களுக்கு வணக்கம். பகல்காம் தாக்குதல்ல மோடியையும் அமித்ஷாவையும் தொடர்புபடுத்தி BJP தொடர்புபடுத்தி நாம பேசினா இவங்க அரசு கொடுக்கக்கூடிய பரிசு என்ன அப்படின்னா தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்றது தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. நிறைய பேரை இப்ப தேடி தேடி கைது பண்ணிட்டு இருக்கிறாங்க. BJP க்கு எதிராகவோ மோடியை எதிராகவோ அல்லது அமித்ஷா வந்து இதுல சூழ்ச்சி பண்ணியிருக்கிறாரு அல்லது இந்த தாக்குதலை தேர்தலுக்கு பயன்படுத்திக்கிறாங்க அப்படின்ற ஒரு சமூக கண்ணோட்டத்தோட யாரு பேசினாலும் அவங்க மேல என்ன பண்றாங்க அரசுகள், காவல்துறையை ஏவி விட்டு தேசிய பாதுகாப்பு சட்டத்துல கைது பண்றதை இவங்க வந்து அதிகப்படுத்திட்டு இருக்கிறாங்க. பல நபர்களை கைது செஞ்சு அதுல சிறைப்படுத்திருக்கிறாங்க. பல மாநில காவல்துறையை சேர்ந்த கும்பல், குறிப்பா ஹரியானா போன்ற மாநிலங்கள். இப்போ இந்த இஸ்லாமிய வந்து ஒரு கருத்தை சொல்றேன் அப்படின்னா BJP க்கு ஆதரவா இருக்கணும். ஒருவேளை BJP யை மோடியை நீங்க கேள்வி கேட்கிற மாதிரி ஒரு சாரல் இருந்துச்சுன்னா, ஒரு சாயல் இருந்துச்சுன்னா அவங்கள வந்து தேசிய பாதுகாப்பு, ஏன்னா அவன் இஸ்லாமியன், இஸ்லாமியன் அப்படின்னாவே தீவிரவாதி அப்படிங்கிற கண்ணோட்டத்துக்கு இந்திய அரசு வந்துட்ட பிறகு இங்க கருத்துரிமையோ எதுவுமே செத்து போச்சு. அதை பத்தி பேசுறதுக்கே இங்க இடம் கிடையாது. அது ஒரு தாடி விட்டுட்டு குல்லா போட்டுட்டு உட்காந்துட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. என்னையும் நிறைய பேர் முஸ்லீம் நம்பிட்டு அவன் பாகிஸ்தான் கைக்குலி, இஸ்லாமிய கைக்குலின்னு சொல்லிட்டு இருக்காங்களே, சொல்லிட்டு போங்க, பிரச்சனை இல்லை. ஏன்னா நீங்க நானும் என்னை ஒரு மனிதனா நினைக்கிறேன், எனக்கு முன்னாடி இருக்கிற உங்களை எல்லாம் மனிதர்களா சக மனிதர்களா நினைக்கிறேன், உங்களை நான் நேசிக்கணும்னு நினைக்கிறேன். அதுக்கான முன்னெடுப்பு தான் நம்மளோட பயணமா இருக்கு. என்ன உங்களால நேசிக்க முடியாது, என்னை வந்து கிறிஸ்தவன் அது இது சேரி பையன், தாழ்த்தப்பட்ட பையன், முஸ்லீம், துலுக்க பையன் அப்படின்னு நீங்க இஷ்டத்துக்கு உங்களுக்கு பிடிச்ச பேரை எனக்கு நீங்க வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாதுல்ல. ஏன்னா எங்கிட்ட நீங்க பழகவே கிடையாதுல்ல. பகல்காம் தாக்குதலுக்கு மோடி அமித்ஷா தான் காரணம் அப்படின்னு சுப்பிரமணிய சாமி சொன்னார்ல, அவர் எந்த பிரிவுல கைது பண்ண போறீங்க? தேசிய பாதுகாப்பு சட்டம் அவர் மேல பாயுமா? சமீபத்தில் தான் கொடுத்தாரு, தமிழ் ஊடகத்துக்கு தானே பேட்டி கொடுத்தாரு, வீடியோ ஆதாரம் கொட்டி கிடக்கல. அந்த நிருபர் கேட்கிறாரு, இவன் பகல்காம் தாக்குதலுக்கு யாரு காரணம்? அந்த ஒத்த பதில் சொல்லி முடிக்கிறார், மோடியும் அமித்ஷாவும் தான் காரணம். அவங்க முன்னாடி நின்று நடத்துனதாக மட்டும் காரணமான அவசியம் இல்லை. அதை நடத்துறதுக்கு பாதுகாப்பு குறைவாக இருக்கிறதுக்கு பிரதமரும் உள்துறை அமைச்சரும் காரணமா இல்லையா? பொறுப்பு ரீதியா பார்க்கும்போது அந்த சாயல தான் சுப்பிரமணிய சாமி பேசுறாரு. அப்ப அவர் மேல எந்த வழக்கும் தொடர்றது இல்ல, தேசிய பாதுகாப்பு சட்டம் போறது இல்ல, nia எந்த சட்டமும் போடாம, ஏன்னா அவர் அவா அல்லது அவா அப்படி ஆகிய நானும் சூத்திர சாதியை சேர்ந்த அவங்களும் எப்படி நம்ம ஒன்னாக முடியும், அதனால அவன் என்ன செஞ்சாலும் நம்ம கேள்வி கேட்டுறது அப்படின்ற மனப்பான்மையில கூட சுப்பிரமணிய சாமி இருக்கலாம். ஆனா அவர் சொன்ன பதில் சரியான பதில் தானே, அந்த பதிலை நம்ம வரவேற்கலாம். சுப்பிரமணிய சாமியை சொல்லக்கூடிய எல்லா கருத்திலையும் நாம உடன்படுறோமா? இல்லை. இந்த கருத்தை ஆதரிக்கலாமா வரவேற்கலாமான்னா வரவேற்கலாம் தானே. அப்ப சுப்பிரமணிய சாமி சொன்னார்ல, கைது பண்ணல, தேசிய பாதுகாப்பு சட்டத்துல அவரை மோடி அமித்ஷாவோட திட்டமிட்ட சதி அப்படின்னு வடநாட்டு சங்கராச்சாரி ஒருத்தர் சொன்னார். அந்த வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க.
அசிங்கமா பேசினாரு. என்னடா நடக்குது, நீங்க சிந்து நதியை அடைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, என்னடா நீங்க தண்ணி என்ன உங்க ஊர் சொத்தா வீட்டு சொத்தா, இல்ல சிந்து நதி இந்தியாவுக்கு மட்டும் தான் சொந்தம் நினைச்சிட்டு இருக்கியா, அது இந்த மண்ணுக்கு சொந்தமானது அப்படிங்கிற ஒரு பொதுவான பார்வையில வைக்கிறார். இப்போ இவங்க அந்த மதத்தை வச்சுக்கிட்டு இந்த சாமியார்களை வச்சுக்கிட்டு தான் அரசியல் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வடநாட்டுல இருக்கிற சாமியார்களை சங்கராச்சாரியர் உட்பட அவங்களெல்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னா இவங்க பண்ணக்கூடிய இந்த அரசியல் இந்து மதத்துக்கே ஆபத்தா போய் முடிஞ்சிட்டு இருக்கு. சங்கராச்சாரியார் சொல்றாருங்க, அவரை கைது பண்ணீங்களா? அல்லது அவர் மேல ஏதாவது தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டீங்களா? காரசாரமா பேசினார்ல, தோத்துருச்சு மோடி அரசு, இந்திய அரசு தவறு பண்ணது, ஒரு மக்களுக்கு எதிராக மத விரோதத்தை கட்டமைக்குது அப்படின்னு சங்கராச்சாரிய சொன்னார்ல, கைது பண்ணல, அவர் மேல தேசிய பாதுகாப்பு சட்டம் பண்ணல. ஜனநாயக குரவலையை நசுக்குவதுதான் தேசிய பாதுகாப்பு சட்டத்தோட தலையாய கடமை. அதனாலதான் தேசிய பாதுகாப்பு சட்டத்தை அவங்க கட்டமைக்கும் போது, அதை வந்து திருத்தம் செய்யும் போது நம்ம கடுமையாக எதிர்த்தோம், போராடினோம். ஜனநாயக சக்திகள் எல்லாம் இந்த தேசிய பாதுகாப்பு சட்டத்துக்கு எதிராக போராடினாங்க. தொடர்ச்சி நாம சொல்லிட்டு இருந்தோம், இந்த தேசிய பாதுகாப்பு சட்டம் யாருக்காக பயன்படுத்தப்படும், யார் மீது தொடுக்கப்படும்னா ஜனநாயக ரீதியாக குரல்களை உலகித்தும் கருத்தியை சொல்றவனோ மக்களுக்காக போராடுற மீதும் இதை பயன்படுத்துவான். நம்ம கண்ணு முன்னாடி நிறைய தோழர்களை கைது பண்ணதை பார்த்தோம். ஏன் தேசிய பாதுகாப்பு சட்டம் மேல போடுறாங்க அப்படின்னா, பகல்காம் தாக்குதலுக்கு அரசு பொறுப்பேற்கணும் அப்படின்னு சொன்னா உடனடியே தேச விரோத முத்திரையை நம்மளுக்கு குத்திடுறாங்க. தேசிய பாதுகாப்பு சட்டத்துல நம்ம கைது பண்றதுக்கு இவங்க ட்ரை பண்றாங்க. பாதுகாப்பு குறைபாடு இருந்துச்சா இல்லையா? நேர்மையா பதில் சொல்லுங்க. இது வரைக்கும் அங்க மோடி போவே இல்லையே, பீகார் தேர்தலை பரப்புரை செய்யறாரு, பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கிற தகவலை போறான், ஓட்டு வாங்குறதுக்காக பயன்படுத்திட்டு இருக்கிறாரு. அப்ப நம்மளுக்கு கேள்விகள் எழுது, அப்ப ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்குது அப்படிங்கிறத சின்ன பையனுக்கெல்லாம் புரியுமே, கலத மாதிரி வளர்ந்துருக்கிற எனக்கெல்லாம் புரியாதா என்ன? ஒருவேளை எனக்கு புரிதல் இல்லாம இருக்கும்பா. சரிதான், நீங்க சொல்ற மாதிரியே மோடி தான் சரியா செஞ்சிருப்பாரு, மோடிக்கு இதுக்கு தொடர்பு இல்லை, அமித்ஷாவுக்கு இதுக்கும் தொடர்பு இல்லை, உண்மையாகவே பயங்கரவாதிகள் தாக்கி இருக்கிறாங்க, அது பாதுகாப்புல இருந்தது, உள்ளூர் மக்களே பயங்கரவாதிகளாக மாறி வச்சுக்கலாம். ஆனா அது எப்படி கையாளுறது அப்படிங்கிற அந்த இடத்துல மோடி தோத்துட்டாரா இல்லையா? பாஜக கும்பல தோத்துருச்சா இல்லையா? இதை கேள்வி கேட்கலாமா வேணாமா? இதை கேள்வி கேட்டா எங்களுக்கு தேச விரோத முதிரை குத்துறது அப்படிங்கிறது, தேச விரோதி அப்படிங்கிறது எந்த வகத்துல நியாயம்? மனசு தொட்டு சொல்லுங்க. மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அதை வேடிக்கை பார்த்துட்டு அது ஒரு தேர்தல் பரப்புரைக்கு பயன்படுத்துறாரு மோடி அப்படின்னா ஒட்டுமொத்த இந்தியாவும் தலைகுனிய வேண்டிய விஷயம் இது. வெளிநாட்டுக்காரன் காரி துப்ப மாட்டானா? ஏன்னா ஒரு நாடு தீவிரவாதம் நடந்திருக்குது, இப்போ இந்த தேர்தல் பரப்புரை உட்காந்துட்டு இருக்கியா, அப்ப வெற்றி தான் முக்கியமா, ஒரு மாநிலத்தில் ஆட்சி பிடிக்கிறது உனக்கு முக்கியமா அப்படின்னு அசிங்கமா பேச மாட்டான் வெளிநாட்டு ஊடகங்களும். என்ன பேசாம இருக்கான், அவன் பேசிட்டு தான் இருக்கான். தொடர்ச்சியாக சமூக கட்டமைப்பை மேம்படுத்தக்கூடிய, மனிதத்துவத்தை நேசிக்கக்கூடிய, மக்களை வந்து இணைச்சு சகோதரத்தோட வாழணும் அப்படின்னு போராடக்கூடிய தோழர்கள் மீதெல்லாம் இவங்க என்ன பண்றாங்கன்னா தேசிய பாதுகாப்பு சட்டத்தை போடுறாங்க. அந்த சகோதரத்துவம் ஏற்பட்டக்கூடாது, சமத்துவம் ஏற்பட்டக்கூடாது, இந்து முஸ்லீம் ஒன்னாயிடக்கூடாது அப்படிங்கிறதான் இந்த மதவெறி பாசிஸ்டர்களோட சிந்தனை. ஏன்னா அவன் ஒன்னாயிட்டான்னா நமக்கு ஓட்டு கிடைக்காது. அப்ப இவன் பிரிஞ்சே இருக்கணும், இவன் பிரிஞ்சுட்டே இருந்தாதான் நமக்கு நல்லது. இதை சேர்க்கிறவன் யாரோ அவன்லாம் தேச விரோதி. இதுதான் கேவலம் இல்லையாப்பா?
பகல்காம் தாக்குதலை பத்தி சுப்பிரமணிய சாமி வகையாராக்கள் கருத்து சொன்னா ஒரு நிலைப்பாடு, சமூக அக்கறை கொண்ட நபர்கள் பேசினா இன்னொரு நிலைப்பாடு. இதைத்தான் நம்ம கண்டிக்கிறோம். நீங்க ஒரே ஒரு நூல், உடம்புல ஒரு நூல் போட்டுக்கிட்டு என்ன வகையான ஃப்ராடு பண்ணாலும், நான் ஒட்டுமொத்த பிராமண சமூக மக்களை சொல்லலப்பா, அரசியல் முன்னெடுக்கக்கூடிய மதவாத, ஏன் காங்கிரஸ்ல பிராமணர்கள் கிடையாதா? பார்ப்பனர்கள் கிடையாதா? ஐயர் ஐயனார் கிடையாதா? இருக்கிறாங்க. ஏன் கம்யூனிஸ்ட் கட்சியிலேயே பிராமணர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கும் BJP இருக்கக்கூடிய அந்த பிராமணர்களுக்குமான வேறுபாடு அதிகம். மூத்த பத்திரிகையாளர் ஞானி காலமாயிட்டாரு. அவரெல்லாம் நம்ம நேசிச்சிருக்கிறோம், கொண்டாடி இருக்கிறோம், தலைமையில தூக்கி வச்சு பேசியிருக்கிறோம். ஏன்னா அவர் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் இந்த மக்களுக்காக, மண்ணுக்காக, மொழிக்கான மாநில சுயாட்சி பற்றிய பேச்சு. ஒருபோதும் அவர் விட்டு கொடுக்கல. அவர் எந்த இடத்துலையும் மத துவேஷத்தை பரப்புவதற்காக அல்லது அவர் சார்ந்த சமூகத்தை வந்து ஒரு உயர்ந்த சமூகம், எங்களுக்கு மூளை இம்புட்டு பெருசு இருக்கு அப்படின்னா அவர் ஒருபோதும் சொல்லல. எங்கெங்கெல்லாம் சாதி மோதல் ஏற்படுதோ அங்கெல்லாம் அந்த மாநில அரசை கண்டிக்க செஞ்சிருக்கிறார். எப்பப்பெல்லாம் பத்திரிகை சுதந்திரம் பறிக்கப்படுதோ அப்பப்பெல்லாம் கண்டிச்சிருக்கிறார். எப்பப்பெல்லாம் மாநில சுயாட்சி பறிக்கப்படுதோ அப்ப ஒன்றிய அரசை கண்டிச்சிருக்கிறார். அப்போ ஞானியோட பார்வை யார்கிட்ட இருக்குன்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா இருந்திருக்கு. அப்படியான மக்கள் இருக்கு. அதனால ஒட்டுமொத்த பிராமண சமூக மக்கள்லாம் நீங்க நினைச்சிடாதீங்கப்பா, தற்கொலை மாதிரி யோசிக்காதீங்க. நான் சொல்ற கேள்வி என்ன, சுப்பிரமணிய சாமி வகைகளை செஞ்சாங்கன்னா ஒண்ணு நடக்குது இல்ல, சமூக அக்கறை கொண்ட செஞ்ச நபர்கள் ஒண்ணு நடக்குது இல்ல. அப்போ ரெண்டு பேர் மேலேயும் நீங்க ஈக்குவலா தானே நீங்க ட்ரீட் பண்ணணும். ஏன் அப்படின்னா அதுக்கு காரணம் ஒரு நூலா பூநூலா அப்படிங்கிற கேள்வி எழுதா இல்லையா? ஒரு சம்பவம், பாதிப்பு, போரு, சட்ட திருத்தம், மசோதா அப்படின்னு அரசு உன்னை வந்து கட்டமைக்குது அப்படின்னா அதுக்கு பலதரப்பட்ட கேள்விகள் எழும். அதை எதிர்கொள்வதுதான் அரசின் கடமை. என்ன வேணாலும் சட்டம் போட்டுக்குவே, என்ன வேணாலும் திட்டம் போடுவேன், என்ன வேணாலும் மசோதா நிறைவேற்றுவேன். இந்த ஆணவ திமிரோட பெரும்பான்மைக்கிற அப்படி அந்த ஒரு கேவலமான பாசிச சிந்தனையோட நீங்க என்ன வேணாலும் பண்ணிட்டீங்கன்னா கேள்வியை எழுப்பக்கூடாது, கொஸ்டினே வரக்கூடாது அப்படின்னா நீ யாரு? சர்வாதிகாரம் தானே. அப்ப அந்த சிந்தனை உள்ளவனா தான் நம்ம பாசிஸ்ட்னு சொல்றோம். நான் ஒரு பிழை செஞ்சிருக்கிறேன், எனக்கு நீங்க வீடியோல நீங்க வாங்க, நான் சொல்லக்கூடிய கருத்தை கருத்தாக உங்களோட கருத்தை பதிவு பண்ணுங்க. இந்த 100% உங்களோட கருத்துக்கு நான் பதில் எழுதுவேன். என்னோட ஏன் அப்படின்னா இந்த கருத்து பகிர்வு தான் நீங்க இருக்கக்கூடிய சமூக சூழலை வந்து மாத்தும், பிளவுபட்ட சமூகங்களை ஒற்றுமைப்படுத்தும். அதை விட்டுவிட்டு என்ன வந்து அம்மாங்கிறது, ஆத்தாங்கிறது, குடும்பத்தில் இருக்கிற பெண்கள்லாம் இழிவா பேசுறது, I don't care. உங்களோட மனநிலை அப்படி இருக்கு, அதனால அப்படி பேசுவீங்க. என்னோட மனநிலை அப்படி இல்லை. உங்க வீட்டு பெண்கள் எல்லாம் என் வீட்டு பெண்கள் மாதிரி தான். அதனால உங்க வீட்டு பெண்களை பேசினா அது என் வீட்டு பெண்களை பேசுற மாதிரி தான். அந்த சாக்கடைக்கும் சாம்பிராணிக்கும் வித்தியாசம் இருக்குப்பா. சாம்பிராணி மாதிரி நான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன், சாக்கடை மாதிரி நீங்க இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. பேசுறவன் மேலலாம் தேசிய பாதுகாப்பு சட்டம் போட்டீங்கன்னா அப்போ இந்த மோடிக்கு எதிராக வாக்களிச்ச பல கோடி மக்கள் இருப்பான்ல, அத்தனை பேர் மேலையும் வழக்கு போடுவீங்களா? இல்ல அதை நோக்கி தான் நகர்தா ஒன்றிய அரசு? நம்ம திரும்ப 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 சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, சட்டங்களும் திட்டங்களும் மக்களை பாதுகாக்கிறதுக்கு இருக்கணும் வழிய மக்களை அழிக்கிறதுக்கு இருக்கக்கூடாது. அப்படியான மக்களை அழிப்பதற்கான திட்டங்களை BJP உட்பட காங்கிரஸ் உட்பட எந்த கட்சி வந்து அதை முன்னெடுத்தாலும் அதை கேள்வி கேட்கறது இந்த சமூக நலன் மீது அக்கறை கொண்ட எங்களோட கடமை. அதை நாங்க கேட்டுட்டே இருப்போம். எங்க மேல நீங்க என்ன வழக்கு தொடுத்தாலும் சரி, மக்கள் நலனுக்காக எங்களோட கேள்விகள் தொடரும்.